இன்று தைப்பூசம், தமிழர்களுக்கு புனிதமான நாள். தமிழ் கடவுளான முருகன் அசுரர்களை அழிக்க அன்னையிடம் வீரவேலை வாங்கி கையிலேந்திய நாளே தைப்பூசமாக கொண்டாடப்படுகின்றது. தைப்பூசம் என்பது உலகெல்லாம் கட்டி காக்கும் அன்னை பராசக்தி பரமசிவன் மைந்தன் முருகப்பெருமானுக்கு கொண்டாடப்படும் விழாவாகும். தைப்பூசம் தமிழர்களுக்கு புனிதமான நாளாகும். முருகனுக்கு உகந்த நாள் தைப்பூச தினம் என்பர். தைப்பூசம் ஆண்டுதோறும் தை மாதம் பௌர்ணமி திதியுடன் கூடி வரும் நன்னாளில் முருகனுக்கு எடுக்கப்படும் விழாவாகும். நட்சத்திர வரிசையில் பூசம் எட்டாவது நட்சத்திரமாகும். இவ்விழா முழு நிலவு பூச நட்சத்திரத்திற்கு வரும் நேரம் நடத்தப்படுகின்றது. தைப்பூசத்தன்றுதான் உலகம் தோன்றியதாகவும் ஐதீகம். முருகக் கடவுள் தமிழ் கடவுள் ஆவார். முருகன் என்றால் அழகு என்று பொருள். முருகன் தேவசேனாதிபதியாகையால் இவர் ஒரு போர் கடவுளாவர். தைப்பூசத்தன்று முருகன் தரகாசுரனை வதம் செய்த நிகழ்வு ஒரு விழாவாக பழனியிலேயே அனுஷ்டிக்கப்படுகின்றது. சிவபெருமான் உமாதேவியாருடன் இருந்து சிதம்பரத்தில் ஆனந்த நடனமாடி தரிசனம் அளித்த நாள் தைப்பூசம் என்பர். சிதம்பரத்திற்கு வந்து அரும்பெரும் திருப்பணிகள் செய்து நடராஜரை இரணியவர்மன் என்னும் மன்னன் நேருக்கு நேராக தரிசித்தது இந்த நாளிலேயாகும். இக்காரணங்களுக்காகவே சிவன் கோயில்களில் தைப்பூச தினத்தன்று சிறப்பு அபிஷேகங்களுடன் பூஜைகள் நடத்தப்படுகின்றன. தேவர்களில் குருவாகிய பிரகஸ்பதியின் நட்சத்திரம் பூசம் என்பதால் தைப்பூச தினத்தன்று குரு வழிபாடு செய்வது மிகுந்த பலனை தரும் என்பர். வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் ஒரு தை மாத வெள்ளிக்கிழமை புனர்பூச நட்சத்திரத்தன்று தான் ஒளியானார். இதனை குறிக்கும் விதமாக அவர் ஒளியான வடலூருக்கு அருகிலுள்ள மேட்டுப்பக்தில் தைப்பூச தினத்தன்று லட்சக்கணக்கானோர் கூடி வள்ளலார் விழாவையும் சிறப்பாக கொண்டாடுகின்றனர். முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றாகும் திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி கோவிலில் ஒரு மலைக்கோவிலாகும். மூலவர் அருள்பாணி தண்டாயுதபாணி. பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான போகர் மூலவர் சிலையை நவபாஷணத்தால் செய்து நிறுவியுள்ளார். இக்கோவிலில் தைப்பூசம் பத்து நாட்கள் நடைபெறும் முக்கிய விழாவாகும். ஏழாம் நாள் விழாவில் தேரோட்டம் நடைபெறும். முருகன் தன் இரண்டு துணைவியரான வள்ளி மற்றும் தெய்வானையுடன் திருமண கோலத்தில் ரத வீதிகளில் தேரில் பண பவனி வருகின்றார். பத்தாம் நாள் தெப்போத்சவம் நடைபெறுகின்றது. தைப்பூசத்தன்று மக்கள் பழனியில் குவிவது வாடிக்கையாக அமைந்துள்ளது. பக்தர்கள் பல பகுதிகளிலிருந்தும் பாத யாத்திரையாக பழனிக்கு வருவார்கள். நேர்த்தி கடனாக முருகனுக்கு காவடி எடுக்கின்றார்கள். பக்தர்கள் பல நாட்கள் விரதம் இருந்து காவடி எடுக்கின்றனர். காவடி எடுப்பவர்கள் வரும் வழிகளில் பாடும் பாடல்கள் காவடி அசிந்து என்று அழைக்கப்படுகின்றன. தை மாதத்தில் தைப்பூச தினத்தன்று ஞான சபையில் அதிகாலை அக்கினியான ஜோதி தரிசனம் நடைபெறுகின்றது.
வள்ளலார் ராமலிங்க அடிகளார் தைப்பூச நாளை ஞானத்தின் வெளிப்புற நாளாக காட்டினார்கள். காரணம், தை மாதத்தில் பூசம் நட்சத்திரம் வருகின்ற தினம் மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த தினமாகும். தைப்பூசத்தில் தான் யாழ்ப்பாண மக்கள் புதிரெடுப்பர். தைப்பூசம் முருகனுக்கு உரிய சிறப்பான தினமாக கொண்டாடப்படுகின்றது. அன்று அதிகாலையில் எழுந்து வீடு வாசலை சுத்தம் செய்து வீட்டில் இருக்கும் ஆண்கள் நெல் அறுக்கும் அரிவாள், தேங்காய், கற்பூரம், கத்தி, கடகம் என்பவற்றை வயலுக்கு சென்று கிழக்கு முகமாக நின்று சூரியனை வணங்கி ஒருவர் தேங்காய் உடைக்க மற்றவர் முற்றிய புதிர் நெற்கதிர் சிலவற்றை அறுத்து வீட்டிற்கு எடுத்து வருவர். அதனை குடும்பத் தலைவி பெற்று சுவாமி அறையில் வைப்பார். அதிலிருந்து சில நெல்மணிகளை எடுத்து உமியை நீக்கி அந்த அரிசியை பசும்பாலுடன் கலந்து வாழைப்பழத்தை சிறு துண்டுகளாக்கி நறுக்கி அதில் இட்டு குடும்பத்தினருக்கு பரிமாறுவர். அந்த அரிசியுடன் வீட்டில் உள்ள அரிசியையும் கலந்து அன்றைய மனித உணவு சமைக்கப்படும். ஊரில் உள்ள முருகன் கோவில்களில் பால்குடம் எடுத்து காவடி எடுத்தும் தத்தம் நேர்த்தி கடன்களை நிறைவேற்றுவர். தைப்பூச தினத்தன்று மலேசியாவை பொறுத்தவரையில் மலேசியாவில் பத்துமலை முருகன் கோவில் தமிழர்களிடையே பெரும் புகழ் பெற்ற ஆலயமாகும். இந்தியாவிற்கு வெளியே அமைந்துள்ள முருகன் ஆலயங்களில் மிக முக்கியமானதாகும். பத்துமலை கோலாலம்பூரில் பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இது ஒரு மலை கோவில், சுண்ணாம்பு கற்பாறையிலான மலையாகும். வரிசையாக அமைந்துள்ள குகை அல்லது குகை கோவில்களை இங்கு காணலாம். மலையை ஒட்டி சுங்க பத்து ஆறு ஓடுகின்றது. பத்து கோவில் தைப்பூச விழா உலக புகழ் பெற்றது. சிங்கப்பூர் மற்றும் ஆஸ்திரேலியாவிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் மலேசியா பத்துமலையில் குவிகின்றனர். தைப்பூச நன்னாளில் பக்தர்கள் கோலாலம்பூர் மாரியம்மன் கோவிலில் இருந்து பத்துமலைக்கு அதிகாலையில் தொடங்கி ஊர்வலமாக நடந்து வருகிறார்கள். இதற்கு எட்டு மணி நேரமாகும். நேர்த்திக்கடன் செலுத்த சிலர் காவடி எடுத்து வருகின்றனர். அலகு குத்தியும் நேர்த்திக்கடன் செலுத்துவோர் உண்டு. சுங்கை பத்து ஆற்றில் நீராடிவிட்டு மலை கோவிலுக்கு இருநூற்றி எழுபத்தி ரெண்டு படிகள் ஏறி வருகின்றனர். மலேசியாவின் பினாங்கு மாநிலத்தில் உள்ள ஜோர்ஜ் டவுன் மாநகரத்தில் அருகிலுள்ள தண்ணீர்மலை கோவிலில் பினாங்கு தைப்பூசம் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகின்றது. தண்ணீர்மலை கோவில் இந்தியாவுக்கு வெளியே அமைந்துள்ள முருகன் ஆலயங்களில் மிகவும் பெரியதாகும். தமிழர்கள் மட்டுமன்றி சீனர்களும் தைப்பூசத்தை மிக விமர்சையாக கொண்டாடுகிறார்கள். தைப்பூச திருநாள் மூன்று நாள் நடைபெறும். தைப்பூச திருநாளை பினாங்கு மாநில அரசு பொது விடுமுறையாக அறிவித்திருக்கின்றது. மலேசியாவில் ஈப்போ அருகில் குனாங் சீரோ என்னும் இடத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுப்பிரமணியன் கோவிலில் விமர்சையாக தைப்பூசம் கொண்டாடப்படுகின்றது. சிங்கப்பூரை பொறுத்தவரையில் தைப்பூசம் மிக சிறப்பாக கொண்டாடப்படும் விழாவாகும். தைப்பூசத்திற்கு முதல் நாளில் இருந்தே விழா களை கட்டும். சிங்கப்பூர் முருகன் கோவிலில் வேல்தான் மூலவர். இவருக்கு பாலாபிஷேகம் நீண்ட நேரம் நடைபெறும். தைப்பூச தினத்தன்று முருகன் வெள்ளித்தேரில் லயன் சித்தி விநாயகர் கோவில் வரை ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு மாலை தேர் திரும்ப முருகன் கோவிலை வந்தடையும். பக்தர்கள் காவடி எடுப்பார்கள். மற்றவர்கள் பெருந்திரளான தேரினை இழுத்து செல்வார்கள்.
அலகு குத்தி நேர்த்து கடன் செலுத்துவோர் தைப்பூச தினத்தன்று தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்வார்கள். சீனர்கள் கூட முருகனுக்கு வேண்டுதல்களை செய்து தைப்பூச தினத்தன்று நேர்த்திக்கடன் செலுத்துகின்ற மையம் இங்கு கவனிக்கப்பட வேண்டிய விடயமாகும்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.